காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். எதிர்வரும் 30 நாட்களுக்குள் இலங்கை மின்சார சபையின் மறுசீரமைப்பு. கேள்விக்குறியாகியுள்ள விவசாயிகளின் முன்னேற்றம், ஆலை உரிமையாளர் சங்கம் குற்றச்சாட்டு. அமெரிக்கா இல்லை என்றால் கனடா இல்லை, மார்க் கார்னியை சீண்டிய இட்ரம்ப். இனி விரிவான செய்திகள். இலங்கை மின்சார சபையை மறுசீரமைக்கும் நடைமுறையை எதிர்வரும் 30 நாட்களுக்குள் முன்னெடுப்பதற்கு எதிர்பார்த்துள்ளதாக எரிசக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. இதற்கான அனைத்து வேலை திட்டங்களும் தற்போது இறுதிக்கட்டத்தில் உள்ளதாக எரிசக்தி பிரதி அமைச்சர் எம்.எம். அர்க்கம் தெரிவித்தார். அத்துடன் இந்த மறுசீரமைப்பை துரிதப்படுத்துவதற்கான செயலணி ஸ்தாபிக்கப்பட்டுள்ளதாக பிரதியமைச்சர் தெரிவித்துள்ளார். ஒரு சில முதலாளிகள் லாபம் ஈட்டவே அரசு அரிசியை இறக்குமதி செய்கிறது என வவுனியா மாவட்ட ஆலை உரிமையாளர் சங்க தலைவர் சி. விவேகானந்தன் குற்றம் சுமத்தியுள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், அரசாங்கம் நெல்லுக்கு ஒரு விலையை நிர்ணயித்துள்ள போதிலும் மில் உரிமையாளர்கள் குறித்த விலைக்கு நெல்லை கொள்வனவு செய்ய முன்வருவதில்லை. எனவே அரசு நெல்லினை கொள்வனவு செய்வதன் மூலமாகவே குறித்த நிர்ணய நிலையினை சரியான முறையில் கடைபிடிக்க முடியும். ஆலை உரிமையாளர்களிடம் இருந்து நெல்லினை கொள்வனவு செய்யும் வர்த்தகர்கள் 50 ரூபாய் குறைந்தது கேட்கின்றார்கள். இதன் காரணமாக ஆலை உரிமையாளர்கள் விவசாயிகளிடமிருந்து குறைந்த விலையில் கொள்வனவு செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. பெரிய ஆலை உரிமையாளர்கள் அறுவடை காலத்தில் குறைந்த விலைக்கு நெல்லை கொள்வனவு செய்து சேமித்து வைத்துவிட்டு சந்தையில் தட்டுப்பாடு ஏற்படும் போது அதிக விலைக்கு அரிசியை விற்பனை செய்கின்றனர். பொலனறுவை அனுராதபுரத்தில் உள்ள பெரிய ஆலை உரிமையாளர்கள் அரிசியினை 350 அல்லது 375 ரூபாவிற்கு விற்பனை செய்கின்றனர். இந்த நிலையில் கொழும்பிலே கீரி சம்பா, வெள்ளை அரிசி, சம்பா அரிசி போன்றவை தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக அரசினால் தெரிவிக்கப்படுவதுடன் மக்களின் தேவைக்காக அரிசியினை இறக்குமதி செய்ய வேண்டும் என தெரிவிக்கின்றனர். முன்னைய அரசு காலங்களில் முறையற்ற முறையில் வெளிநாட்டில் இருந்து அரிசியினை இறக்குமதி செய்ததை போன்றே தற்போதும் பார்க்க வேண்டியதாக உள்ளது. விவசாயம் நாட்டின் முதுகெலும்பு என தெரிவிக்கும் இவ் அரசானது விவசாயிகள் முன்னேறுவதற்கான வழியினை இதுவரைக்கும் செய்யவில்லை. இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்கா இருப்பதால் தான் கனடா இன்றும் உயிர் வாழ்ந்து வருவதாக டொனால்ட் ட்ரம்ப் கடுமையாக விமர்சித்துள்ளார். அமெரிக்கா மற்றும் கனடா இடையிலான கருத்து மோதல்களை தொடர்ந்து இந்த தகவல் வெளியாகியுள்ளது. கனடா நாட்டை அமெரிக்காவின் 51வது மாகாணமாக இணைக்க வேண்டும் என்றும் ட்ரம்ப் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். இதனிடையே கனடா, கிரீன்லாந்து மற்றும் வெனிசுலா ஆகிய நாடுகளை அமெரிக்காவின் ஒரு பகுதியாக காட்டும் செயற்கை நுண்ணறிவு மூலம் உருவாக்கப்பட்ட படம் ஒன்றையும் அவர் பகிர்ந்துள்ளதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
இந்த நிலையில் அமெரிக்கா இருப்பதால் தான் கனடா இன்று உயிர் வாழ்ந்து வருவதாக ட்ரம்ப் கடுமையாக விமர்சித்துள்ளார். பிற நாடுகளை அச்சுறுத்த பொருளாதார பலம் தற்போது ஆயுதமாக மாறியுள்ளதாக அமெரிக்காவை கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ சாட்டியிருந்தார். இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் அமெரிக்காவிடமிருந்து ஏராளமான இலவச சலுகைகளை பெறும் கனடாவுக்கு நன்றியுணர்வு இல்லை என்று ட்ரம்ப் விமர்சித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.